நூறுரூவா இது ஒன்று நூறுரூவா. வீட்டுக்குள்ளே இருக்கிற செ செடி வந்து வாங்கியிருக்கேன். இது ஒன்று நூறுரூவா. இதுவும் ஏற்கனவே நான் வச்சுருந்தேன், வாடி போச்சு. இப்போ இது நூறுரூவா, இது நூறுரூவா, இரநூறுவா கொடுத்து வாங்கியிருக்கேன். பார்க்கலாம், நல்லா வளர்ந்தா நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ வெயில் வந்து போயிடுச்சு, அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் கண்டிப்பாக வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆன்லைனில் புக் பண்ணியிருக்கேன், அதுவும் இன்றைக்கி வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் தான் நான் செட் பண்ணணும் பார்க்கலாம். இதை வந்து நான் கட் பண்ணிட்டேன். இதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ மண்ணை வந்து எடுத்திருக்கேன். இதுலேருந்து மண்ணை எடுத்து இப்போ வந்து கூட கொஞ்சம் மண்ணை போட்டு செட் பண்ணணும். யாரும் வேண்டான்னு சொல்லிட்டேன். இதை கட் பண்ணி வெளியில் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதில் இந்த கிண்ணத்துலேருந்து மண்ணை எடுத்துகிட்டு இதை வச்சுட்டு அதுக்கு மேலே போட்டு பண்ணிட்டேன். இப்போ சூப்பராக செட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எதுக்காக இது வாங்குகிறோம் அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல சுத்தமான ஒரு ஆக்சிஜனை வந்து கொடுக்காது. வீட்டுக்குள்ளே இருக்க வந்து பார்த்திங்கன்னா சுத்த சுத்தமான காற்று வேணும் அப்படின்னு சொன்னால், சுத்தமான ஒரு இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி செடிகள்லாம் வளர்க்கணும். அதனால தான் வந்து இதெல்லாம் நிறைய வாங்குறேன். இன்றைக்கி நிறைய வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நேரில் இன்றைக்கி தான் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. நூறுரூவா தான் இது ஒன்று. நூறுரூவாய்க்கு வாங்கினேன். இரநூத்தம்பது ரூபா சொன்னார். நூறுரூவா கேட்டு ரெண்டு செடி வாங்கியிருக்கேன். இதையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த பாருங்கள், தனியாக எடுத்துட்டேன். ம மண்ணை வந்து அது கூட போட்டிருக்கேன். இப்போ செட் பண்ணிடலாம். சூப்பராக ட்ரெஸ்ஸு சூப்பராக செட் பண்ணிட்டேன். ஏற்கனவே வந்து இந்த மாதிரி ஒரு செடி வந்து இருந்தது. இப்போ இதையும் செட் பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக வந்து செட் பண்ணியாச்சு. நான் வந்து பெட்ரூமில் வைக்கிறதுக்காக வந்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள். ஏன்னா பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்லதே நம்ம வைக்கணும், ஏன்னா சுவாசிக்கணும். இப்போ வந்து அழகாக வந்து இதுக்கு மட்டும் ஒரு செடி வாங்கணும், வாங்கலை. இது வந்து இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவான்னு சொன்னதால் வாங்கலை. இந்த மாதிரி வாங்கணுன்னு தான் எனக்கு ஆசை. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இதே மாதிரி இன்னொன்று கூட வாங்கியிருக்கலாம். பாருங்கள், ரொம்ப பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இது ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து நான் வச்சுருந்துருக்கேன் இலை, அப்புறம் வாடி போச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இதேமாதிரி இன்னொன்று கூட வாங்கியிருக்கலாமான்னு இருக்கு, இல்லை வேறு வாங்கலாமான்னு பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வீட்டை வந்து க்ளீனாக மட்டும் வச்சுருந்தா போதுமா கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதே சமயம் வீட்டை வந்து அழகுபடுத்தணும். அடுத்தவங்களுக்காக நம்ம அழகுபடுத்தல, நமக்கு நாமே அழகுபடுத்தணும். வீட்டை அழகுபடுத்தும் போது இந்த மாதிரி செடியெல்லாம் வந்து வைக்கும்போது சுத்தமான ஒரு ஆக்சிஜன் வந்து கிடைக்கும். வீட்டில் உள்ள காற்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான ஒரு காற்றாக வந்து மாறும். ஆமாம், ப்யூரிஃபை எப்படி சொல்லலாம், நிறைய செடிகள் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக காற்றை வந்து அதனால் முடிஞ்ச வரை வந்து இப்படியே வைக்கலாம். எல்லாமே ஆர்டிஃபை ஃப்ளவராக வந்து நம்ம வைக்கிறத காட்டிலும் வந்து பார்த்திங்கன்னா இது பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கும் பிளாஸ்டிக் கவர். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து வேறு யூஸ் ஒன்றும் கிடையாது. ஆனால் இது சுத்தமான ஆக்சிஜனை கொடுக்கும். அதனால் இந்த மாதிரியே முடிஞ்ச வரை வைங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரிஞ்சால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் புக் பண்ணியிருக்கேன். எட்டு செடி வருது. அறநூறுவாய்க்கு புக் பண்ணியிருக்கேன். எட்டு செடி வந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் இந்த ஒரு செடி நான் வாங்கலை. ஆனால் அது எல்லாமே தொட்டியோடு தான் வராங்க. அது எல்லாமே தொட்டியோடு தான் கொண்டு வராங்கனால இப்போ இதுவே மட்டும் வாங்கணும். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.